Aspire sir பேசுங்க. Aspire Swaminathan, நீங்களா
Good morning, good morning.
மரியாதையோட வெளியே வந்துட்டீங்க. அவர் சொல்லுங்க, உங்க கருத்துக்களை சொல்லுங்க.
புரியல புரியல புரியல, என்ன?
இல்ல, மாற்று கட்சிகளுக்கு போறவங்க சுயநலத்தின் காரணமாக போறாங்களா, சூழ்நிலையின் காரணமா?
ரைட். ஆமா, இன்றைய உங்களுடைய தலைப்பு வந்து எனக்கு ரொம்ப ஈர்ப்பை ஏற்படுத்திச்சு. அதனால வந்து ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு போலாமே அப்படின்னு தான் வந்தேன். நீங்களும் அதனை உணர்ந்தவராய் முதலே எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றி.
ஆனா நீங்க கடைசி வரைக்கும் இருந்து கேட்கணும், எல்லார் கருத்தையும் கேட்கணும்.
அதாவது அதிமுக
நீங்க பேசி முடிச்சோன்னே போயிடக்கூடாது. சொல்லுங்க.
அதிமுக அப்படின்ற கட்சி வந்து புரட்சி தலைவரால உருவாக்கப்பட்டு அம்மாவால வளர்க்கப்பட்ட ஒரு கட்சியில இன்னைக்கு பதவி இல்லைன்னா என்ன, என்னைக்கா இருந்தாலும் இங்க வந்து ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது ஒவ்வொரு தொண்டரிடமும். என்ன, புரட்சி தலைவர் காலத்துல எங்க அப்பா சொல்லுவாரு, இது ரிக்ஷாக்காரன் கட்சிடா, யார் வேணாலும் பெரிய ஆளா வரலாம், மந்திரியா வரலாம் அப்படின்னு. ஏன்னா எங்க அப்பா சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு கட்சி இன்னைக்கு வந்து ஏன் எல்லாரும் திமுகவை நோக்கி படையெடுத்து போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு வாய்ப்பு இனிமேல் இல்லையோங்கிற சந்தேகம் எல்லா தொண்டர்கள் மனதிலும் இருக்கு. இது இவங்க 1.5 கோடி தொண்டர்கள்னு சொல்றாங்க, அது 1.5 கோடி 60 லட்சமான்றதை விட்டுருங்க. அந்த இருக்கக்கூடிய அண்ணா திமுக உறுப்பினர் அட்டை என்று வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அண்ணா திமுக இனிமேல் பயம். இந்த ஒரு காரணத்தினாலதான் இந்த படையெடுப்பு நமக்கு இன்னைக்குதான் தெரியுது. ஏன்னா வந்து தெரிந்த பெயர்களான தோப்பு வெங்கடாசலம், விஜிலா சத்யானந்த், அந்த மாதிரி போறாங்கன்றது இன்னைக்குதான் நம்ம கண்ணில் படுது. பட் என்று தேர்தல் முடிந்து ரிசல்ட் வெளியே வந்து அவங்க ஆட்சி அமைச்சு ஒரு 15-20 நாள்ல நடந்துச்சோ, ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கக்கூடிய அந்த தொழிற்சங்கத்து உறுப்பினர்கள், கீழே இருக்கக்கூடிய கிளை கழகத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாம் தினந்தோறும் 2000 பேர் 3000 பேர் போயிட்டு தான் இருக்காங்க. இதனையும் இந்த தலைமை கவனிக்க மறந்து விட்டது அப்படிங்கிறத நான் இங்க வந்து முன்னெடுத்து வைக்கிறேன். அதிமுகங்கிறது வந்து ஒரு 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 கட்சிங்கிறதோட ஒரு குடும்பமா இருந்ததை தாண்டி இன்று வந்து ஒரு சில பேருக்கு மட்டுமே பதவிகள். ஒரே ஆள் கிளை செயலாளராகவும் இருக்கிறார், ஒரே ஆள் மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறார், ஒரே ஆள் தலைமை நிலை செயலாளராகவும் இருக்கிறார், ஒரே ஆள் வந்து இணை முதலமைச்சராகவும் இருக்காரு. அப்படின்னா அத்தனை பதவிகளையும் உங்க ஒரே ஆளை வச்சுக்கிட்டு என்ன,
இணை ஒருங்கிணைப்பாளராகவும் இருக்காரு.
சரிங்களா? இப்படிப்பட்ட இந்த ஒரு கட்சியில யார் வேண்டாமானாலும் எது வேண்டுமானாலும் ஆகலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருந்த தொண்டனுக்கு இன்று அந்த நம்பிக்கை போய்விட்டதுன்றது ஒரு புறம். இரண்டாவது பக்கம் திரு ஸ்டாலின் அவர்கள், நான் திமுக இல்ல, நான் திமுகலையும் சேரல, நீங்க உடனே அதை அப்படி எடுத்துக்க வேண்டாம். ஒரு சாதாரண பொதுமக்கள் பேசக்கூடியது இந்த 60 இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா திமுக நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பெயரை இந்த 60 நாள்கள் திமுக பெற்றுவிட்டது. என்ன அப்படின்னும் பொழுது ஒரு கவர்னன்ஸ் கொடுக்கணும்னு அவர் நினைக்கிறாருன்னு பொது ஜனம் இன்னைக்கு நினைக்கிறான். அந்த அளவுக்கு அவங்க இமேஜை கிளீனா மேனேஜ் பண்றாங்க. இது தொடருமா 3 மாசத்துக்கா 6 மாசத்துக்கா இன்னும் எவ்வளவு நாள் இவங்க அதை தாக்கு பிடிப்பாங்கன்றது நமக்கு தெரியவே தெரியாது. இந்த மிகப்பெரிய காரணம் அதிமுகவிலிருந்து very big migration to DMK போவதற்கான காரணம், இனிமேல் இந்த கப்பலில் ஓட்டை விழுந்து விட்டது, இந்த கேப்டன்களுக்கு இதனை சரியாக செலுத்த தெரியவில்லை. அப்படி இருக்கும் பொழுது எனக்கு என்னுடைய எதிர்காலம் என்ன ஆகுதுன்ற அந்த நம்பிக்கையை நம் கட்சியினர், ஐ மீன் உங்கள் கட்சியினர் இழந்து வருகிறார்கள். அந்த காரணத்தினால்தான் அப்படியே சாறை சாறையாக இது வந்து இன்னும் தொடரப்போகுது. இன்னும் விரைவில் நான் கேள்விப்படுறதுல உண்மைன்னா பெரிய பெரிய தலைகள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பிக்கள் எல்லாம் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கிறாங்க. அடுத்து ஒரு 15-20 நாட்கள்ல வந்து போய் சேருவாங்கன்றது. இதை இந்த தலைமை தடை செய்ய என்ன பண்ணணுமோ எடுத்தா கட்சி தப்பிக்கும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இது ஒண்ணுதான் என்னுடைய கருத்து.
என்ன செய்யணும் அதை நீங்களே சொல்லிருங்களேன், உங்க கருத்து என்ன? அதை தடுப்பதற்கு இன்றைக்கு தலைமை பொறுப்புல இருக்கிற திரு OPS EPS செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் என்ன, அல்லது தொண்டர்களது அல்லது உங்களை போன்றவர்களது எதிர்பார்ப்புகள் என்ன? அன்மியூட் பண்ணுங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த தலைமை அப்படின்னு இவங்க சொல்லிக்கிறாங்களே வழிய ரொம்ப வருத்தமானது. பட் இது நம்ம ஒரு க்ளோஸ் டோர் மீட்டிங்ன்றதுனால நான் உரிமை எடுத்து சொல்றேன். இவர்கள் சிந்தனையில் கட்சி தலைவர்களாகவே சிந்திக்கவில்லை. இவர்கள் சிந்தனையில் மாவட்ட செயலாளரை தாண்டி வளரவே இல்லை. ஃபர்ஸ்ட் அவங்க வந்து ஒரு லீடருங்கிற பேரடைம்க்கு மூவ் ஆகணும். இது என்னுடைய கட்சி, நான் அத்தனை பேரையும் அரவணைக்கணும் அப்படிங்கிற இதுக்கு வரணும். அப்படிப்பட்ட ஒரு இதுல ஒற்றை தலைமை என்பதுதான் அதிமுகவிற்கு வந்து ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரே ஃபார்முலா. இந்த இரட்டை தலைமை தேவையில்லை. எனக்கு தெரிஞ்சு ஓபிஎஸ் அவர்கள் எல்லாம் வந்து எதை கேட்டாலும் என்ன ஃபோர்ஸ் பண்ணி கையெழுத்து வாங்கிட்டாங்க, ஃபோர்ஸ் பண்ணி கையெழுத்து வாங்கிட்டாங்கன்றதுக்கு பேசாம ராஜினாமாவை கையெழுத்து போட்டுட்டு கட்சியில வெறும் உறுப்பினரா இருந்துட்டு போலாம். இது வந்து மட்டுமில்ல, அவரை நம்பி வந்த அந்த ஒரு பல லட்சம் பேருக்கும் அசிங்கம். எது கேட்டாலும் எனக்கு தெரியாது, என்ன கேட்டாங்க, என்ன ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க, கைது காரிலேயே புகழேந்தி அழைச்சிட்டு போறாங்க, கீழே வெயிட் பண்றாரு, திருப்பி வரும்போது கட்சியை விட்டு இவரே அவரை நீக்கிட்டு வர்றாருன்னா இது என்ன ஒரு கொடுமை இது. அவர் சொல்றாரா இல்ல ரொம்ப என்ன வற்புறுத்துனாங்கன்னா, ஏன் வற்புறுத்தினா கையை வச்சு கையெழுத்து போட வச்சாங்களா என்ன? போட மாட்டேன்ட்டு வெளியே வரலாம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு தலைமை பண்பு, எதிர்க்கிற ஒரு குணமே இல்லை, போர்க்குணமே. இவர்கள் எப்படி வந்து இவ்வளவு லட்ச கணக்கான பேரை, கோடிக்கணக்கான பேரை காப்பாத்துவாங்க? நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. kc palanisamy யா, எடப்பாடி பழனிசாமியா, ஓ பன்னீர்செல்வமா, சசிகலாவா, இல்ல இங்க இருக்கக்கூடிய ராஜேந்தர், சீனிவாஸ் சுப்பிரமணியமா, மருதுராஜா, யாரோ ஒருத்தர் இந்த கட்சியை வழிநடத்த 2 பேருங்கிறது தேவையில்லை. இந்த 2 பேருக்குள்ள இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங்ன்றது சுத்தமா ஜீரோ. முதல் நாள் அடித்துக் கொள்கிறார்கள், அன்று மாலை அவங்க 2 பேரும் சேர்ந்துடுறாங்க. ஆனா அவங்களுக்காக கீழே அடிச்சுக்கிட்டு தொண்டை சேர மாட்டேங்கிறான். அப்ப எப்படி சார் கட்சி நடத்த முடியும்? ஆளுக்கு ஒரு பக்கம் வண்டி இழுத்துட்டு போனா மல்டிபிள் பவர் சென்டர்ஸ் உருவாயிட்டே இருக்கு. இவங்க 2 பேரும் பேசி யாராவது ஒருத்தர் நீ எடுத்துக்க தலைமைய இல்ல. இதையெல்லாம் தெரிந்துதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ன சொன்னாரு, இந்த பைலாஸ்ல எதை வேணாலும் மாத்தலாம், ஆனா ஜெனரல் செக்ரட்டரியை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் மட்டும் யாராலையுமே என்றுமே மாற்றப்பட முடியாத மாதிரி ஒரு பைலா எழுதி வச்சுட்டு போனாரு. ஏன்னா இது தொண்டர்களுடைய கட்சி, கொடி பிடிக்கிறவன் தான் இந்த கட்சியில டிசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட அந்த ஒரு விஷனோட எழுதி வச்சுட்டு போனாரு. இப்ப அதெல்லாம் தாண்டி எனக்கு என்ன தோணுது, காலையில ஒருத்தன் வேணும்னு தோணுது, மத்தியானம் வேணாம்னு தோணுது, எனக்கு வேணும்னு தோணுது, உனக்கு வேணாம்னு தோணுது, டக்குன்னு ஒரு கையெழுத்தை போடு. இவர்களே கையெழுத்தை போடுகிறார்களா இல்ல ஸ்கேன் பண்ண எடுத்து எடுத்து டக்கு டக்குன்னு பேஸ்ட் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்களான்றது கூட எனக்கு தெரியல. அப்படிப்பட்ட மோசமான நிலைமையில் இருக்கிறோம். கட்சி நடத்துவதை நிறுத்தி 5 ஆண்டுகள் ஆயிடுச்சுங்க. நான் சொல்றேன், அண்ணா பிறந்த நாள் கூட்டம் நடக்காது, எம்ஜிஆர் பிறந்த நாள் கூட்டம் நடக்காது, அம்மா பிறந்த நாள் கூட்டம் நடக்காது, மீட்டிங் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, ஒரு ரூபாய் கூட்டம் நடத்த மாட்டோம். அப்புறம் என்ன கட்சி நடக்குதுங்க? எப்படி நீங்கள் வந்து என்ன இந்த கட்சியை காப்பாற்ற முடியும்? ஃபர்ஸ்ட் கட்சியை நடத்துறதுக்கு என்ன பண்ணணுன்றதை ஃபர்ஸ்ட் படிச்சுக்கிட்டு அதுபடி கட்சியை நடத்தினாலே ஆட்டோமேட்டிக்கா வெளியே போறவன். முன்னாடிலாம் வந்து 5 வருஷம் இல்ல, அம்மா பீரியட்ல எல்லாம் இருக்கும்போது நம்ம என்னைக்கா இருந்தாலும் ஆட்சிக்கு வந்துருவோம், ஆட்சிக்கு அம்மா வந்துட்டாங்கன்னா நமக்கு என்ன பதவி வேணாலும் கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு அவன்கிட்ட. இன்னைக்கு ஆட்சியில இருந்தாலுமே அதெல்லாம் நமக்கு வராதுப்பா, அந்த ஒரு குரூப்புக்கு மட்டும்தான் போகும் அப்படிங்கிற அந்த ஒரு இதுல அந்த குரூப்ல நீங்க வந்து இல்ல, நீங்க வந்து ஒரு போர்க்குணம் படைத்த ஒரு ஆளு, எல்லாத்துக்கும் கேள்வி கேட்பீங்க, உங்களை பிடிக்கல, உங்களை கூப்பிட்டு நீங்க வாங்க கட்சியில சேருங்கன்னு உங்ககிட்ட கூப்பிட்டு செக்ரட்டரியேட் அசிங்கப்படுத்தின கதை எங்களை இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? இன்னைக்கும் நீங்க 103 மீட்டிங் நடத்துறீங்க, ஒவ்வொரு மீட்டிங்க்கு ஆவரேஜ் 50 பேர் 60 பேர் 70 பேர் வர்றாங்கன்னா அதுக்கு காரணம் எங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒருவர். இதே முதலமைச்சர் ஒரு நாள் ஒரு பயங்கரமான கடும் சொற்களால் என்ன பேசினார் முதலமைச்சரா இருக்கும் பொழுது தொலைபேசியில் அழைத்து. அன்னைக்கு நான் உங்ககிட்ட கூப்பிட்டு வருத்தப்பட்டேன். அன்னைக்கு முத ஆளா இறங்கி வந்து அன்னைக்கு நீங்க ஜாதி பார்க்கல, அன்னைக்கு நீங்க சமுதாயம் பார்க்கல, என்ன அவர் செய்தது தவறுன்னு சொல்லிட்டு பொது தொலைக்காட்சியில வந்து Aspire Swaminathan சப்போர்ட் பண்ணீங்க. நீங்க அவர் பேசினது தப்புன்னு அவரை கூப்பிட்டு அவர்கிட்ட சொன்னீங்க, நீங்க அவர்கிட்ட பேசினது தப்புன்னு. அப்படிப்பட்டவர்கள் தான் இன்னைக்கு இந்த கட்சிக்கு வேணும். நீங்க வரணும்னு நான் சொல்லல, யாராக இருந்தாலும் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கணும். இன்னைக்கு அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லாததுனால தங்களை மட்டுமே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இப்ப அடுத்தது பாருங்க, ஒருத்தர் மேல ஒருத்தர் ஒண்ணு மாத்தி ஒண்ணு கேஸ்.
அடுத்த இன்னொரு 30 நாளுக்குள்ள ஆரம்பிக்கும். அவங்க தங்களுடைய பாதுகாப்பிற்காக தங்களை கேஸ்ல இருந்தும் ஜெயில இருந்தும் வழக்குல இருந்தும் காப்பாத்திக்கணும்ன்ற இதுலதான் இருப்பாங்களே வழிய, இந்த கட்சியை நம்ம வந்து வளர்க்கணும், இந்த கட்சியில எல்லாருக்கும் வந்து ஒரு இது தரணும். ஸ்டீரிங் கமிட்டின்னு ஒண்ணு போட்டாங்க. இந்த ஸ்டீரிங் கமிட்டி எதுக்கு? ஸ்டீரிங் கமிட்டியில இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினருக்கு கிளை செயலாளருடைய பவர் கூட இல்ல. இன்னைக்கு அப்படி போயிட்டு இருக்கிற கட்சி. நீங்க swaminathan இதுக்கு என்ன செய்யணும்னு என்ன கேட்டீங்க, எனக்கு தெரியல என்ன. ஆனா போற போக்கு சரியில்லைன்றது எனக்கு தெரியும். எனக்கு செட் ஆகலப்பா, நான் இருந்து புலம்புறதுக்கு விரும்பலன்ட்டு நான் வெளியே வந்துட்டேன், அவ்வளவுதான். இன்னைக்கு இதுக்கு முன்னாடி மீட்டிங்ல என்ன நீங்க ஒரு வாட்டி கூப்பிட்டீங்க, நான் வரல பாஸ்ன்னு சொல்லிட்டேன். ஆனா இன்னைக்கு தலைப்பு எனக்கு பிடிச்சது. அதிமுகவிலிருந்து இது very very relevant topic, especially இன்றைய இதுல இதெல்லாம் ஆக்சுவலா டிவி விவாதம் நடத்த வேண்டியது, அவங்க நடத்த மாட்டேன்றாங்க என்ன. பட் நீங்க எடுத்து இந்த தலைப்பை நடத்துறீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் அதிமுக தொண்டனின் அடி வயிறு பற்றி எரிகிறது என்ன. இவ்வளவு நாள் இந்த இது உழைச்சோமே, இது ஒரு சாரை மட்டும் சென்று அடைகிறதே, நான் என்னைக்கு வேணாலும் ஒரு பெரிய ஆள் ஆயிடலாம்னு நினைச்சேன்னா இன்னைக்கு வாய்ப்புலாம் இல்லையே. சரி, அது இல்லைன்னா என்ன, இருக்கு கொஞ்சம் வருஷத்துல ஏதாவது ஒன்று போறேன்ட்டு தான் திமுக பக்கம் போறாங்கிறது என்னுடைய ஆழமான கருத்து. இது வந்து உங்க கட்சியுடைய தலைமை, ராதர் அதிமுகவுடைய தலைமை இதை உடனடியா பார்த்து சரி பண்ணா இந்த கட்சியை காப்பாற்ற முடியும். எந்த விஷனோட புரட்சி தலைவர் இந்த கட்சியை நிறுவினாரோ, எந்த ஒரு ராசியான கைகளால எனக்கு பின்னும் 100 ஆண்டு இருக்கும் நாங்க அம்மா, 100 ஆண்டு இல்லை இன்னொரு 10 ஆண்டு கூட இவங்க காப்பாற்றுவாங்கன்னு தெரியல. ரொம்ப மனசுக்கு சங்கடமா இருக்கு. அதுல எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. வாய்ப்பு நன்றி.
இல்ல அந்த இதையும் சொல்லிடுங்க, அம்மா உங்களை எந்த சூழ்நிலையில அழைத்து அந்த ஐடி பொறுப்பு கொடுத்து அதுல என்ன பணி செய்தீங்க நீங்க? எப்படி இந்த அதிமுக வந்து நீங்க சேர்ந்தீங்க, அரசியலுக்கு வந்தீங்க?
எனக்கு வந்து 2011 வரைக்கும் கேட்டீங்கன்னா என்னை வந்து எந்த கட்சின்னு கேட்டீங்கன்னா ஆளுங்கட்சி அப்படிம்பேன் நான். என்னுடைய ஓட்டு எப்பொழுதுமே அதிமுக ரத்தம், அதிமுக ரத்தமாக இருந்தாலும் எல்லா கட்சியிலும் நண்பர்கள் இருந்தாங்க. ஏன்னா I'm business man அப்படிங்கிறதுனால. 2012ஆம் ஆண்டு, அதாவது 2011 இந்த அம்மா வந்து புரட்சி தலைவி அம்மா ஆட்சி பொறுப்பை ஏற்கும் பொழுது இந்த கஜானா காலி, சரிங்களா? 13ல இருந்து 16 மணி நேரம் வந்து பவர் கட்டு. 2012ஆம் ஆண்டு மே மாசம் 21ஆம் தேதி விஷன் தமிழ்நாடு 2023 அப்படின்னு ஒரு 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 பாலிசி டாக்குமெண்ட்டை போடுறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இன் 11 years இந்தியாவை வந்து ஒரு தமிழ்நாட்டை வந்து ஒரு சிங்கப்பூர் மாதிரி ஆக்கிடணும் அப்படிங்கிற ஒரு கனவு திட்டம். புரட்சி தலைவி அம்மா வந்து அதை நான் படிக்கிறேன். நான் வந்து ஒரு IIM graduate, அதை படிக்கிறேன். என்னடா ஒரு ஸ்டேட்ல கரண்ட் இல்லை, பணமே இல்லை, இவ்வளவு பெரிய விஷயம். இப்படி ஒரு 11 வருஷ விஷன் டாக்குமெண்ட்லாம் யார் போடுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனி, ஒரு டெவலப்டு நேஷன் தான் வந்து 10 இயர்ஸ் 12 இயர்ஸ் போடுவான். இந்த மாதிரி இந்தியா மாதிரியான ஒரு டெவலப்பிங் நேஷன்ல இருக்கக்கூடிய கேஷ் ஸ்ட்ராப்ட் ஸ்டேட்லாம் வந்து ஒரு 11 இயர் விஷன் போட்டதெல்லாம் சரித்திரமே கிடையாது. அதை படிக்க படிக்க எனக்கு ஒரு பெரிய ஈர்ப்பு வருது. அதை தொடர்ந்து நான் என்ன பண்றேன், விஷன் தமிழ்நாடு 2023 பேஸ் பண்ணி தமிழக முன்னேற்ற பாதையில் ஒரு புத்தகம் எழுதுறேன். எனக்கு அந்த புத்தகம் எழுதுற டீட்டெயில்ஸ் கேட்க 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 இந்த அம்மாவை பத்தின அவங்களுடைய பர்சனாலிட்டி ட்ரீட்ஸ், அவங்களுடைய விஷனை பத்தி இன்னும் வந்து கேபிஎம்ஜியில் இருக்கிறவங்க, நம்மளுடைய ஃபிக்கியில் இருக்கிறவங்க, இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரி பாடிஸ்ல அதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணவங்க எல்லாம் ஒவ்வொருத்தரா நமக்கு வந்து இன்புட்ஸ் கொடுக்க கொடுக்க எனக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்பட ஆரம்பிக்குது. ஏன் நம்மளும் இந்த கட்சியில சேர்ந்து ஏதாவது பண்ணக்கூடாது அப்படின்னு. எனக்கு வந்து ஒரு ஹார்ட்கோர் பாலிடிக்ஸ் தெரியாது. எனக்கு தெரிஞ்சது வந்து இந்த கட்சிக்கு ஒரு விஷனரியா என்ன பண்ணா நல்லா இருக்கும். யூஎஸ்ல அப்பதான் வந்து IT usage of social media ஒரு பாலிடிக்ஸ்ல வந்துச்சு. அதை பேஸ் பண்ணி ஒரு 1.5 வருஷம் ஒரு பெரிய சாஃப்ட்வேர் ரெடி பண்ணி அதிமுக வந்து இன்றைய தேதியில போட்டியிட்டா வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் எங்கெங்க ஜெயிக்கும், எங்கெங்க ஜெயிக்காது, என்னென்ன பண்ணணும்னு 33 வருட எலெக்ஷன் டீட்டெயில்ஸை அத்தனையும் ஒரு சின்ன சாஃப்ட்வேர்ல கொண்டு வந்து ஒரு ஒரு பூத்லையும் நம்மளால சொல்லிட முடியும், இங்க ஜெயிப்போம், இங்க ஜெயிக்க மாட்டோம், இந்த தெருவில் நமக்கு ஓட்டு வரும், இந்த தெருவில் வராதுன்றதை பண்ணி அம்மாக்கு அதை பத்தி எழுத முயற்சி பண்றேன். ஒரு பல முயற்சிகளுக்கு பிறகு திடீர்னு ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்குது, பேசுறேன், ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கேட்கறாங்க, இந்த தேர்தல் எப்படி இருக்கும், உங்க கம்ப்யூட்டர் ஜி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்கறாங்க. 35 தொகுதியில கண்டிப்பா ஜெயிக்கிறோம்மா, 2 தொகுதியில என்ன ஆனாலும் ஜெயிக்க மாட்டோம், 2 தொகுதி கேட் ஆன் the வால், நம்ம கொஞ்சம் ஒர்க் பண்ணோம்னா அதுல ஜெயிச்சிரும் அப்படின்னு நான் சொல்றேன். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நோ swaminathan 35எல்லாம் இல்ல, நம்ம 39 தொகுதியிலும் தமிழ்நாட்டுல ஜெயிச்சே ஆகணும்ன்றாங்க. நான் சொன்னேன், இல்லம்மா 35 கண்டிப்பா, என்னப்பா சரி நீ கதை திறந்து வச்சுக்கிறேன், என்ன 35 தொகுதி கண்டிப்பா ஜெயிக்கிறோம்மா, அந்த 2 தொகுதி கொஞ்சம் ஒர்க் பண்ணா மெட்ராஸ் சென்ட்ரலும் கோயம்புத்தூரும் ஒர்க் பண்ணா கிரீன் ஆயிடுமா, ஆனா 2 மட்டும் வரவே வராதுன்ற எதுன்னு கேட்கறாங்க. கன்னியாகுமரியும் தருமபுரியும் வரவே வராது. இதெல்லாம் நான் வந்து 2013ஆம் ஆண்டு சொல்றேன், 14ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய தேர்தலை பேஸ் பண்ணி கரெக்டா நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா 2014ல கன்னியாகுமரியும் தருமபுரியும் நம்ம ஜெயிக்கல, சரிங்களா? அன்னைக்கு ரொம்ப கோவப்பட்டுறாங்க அம்மா, you may please leave my office. எனக்கு 5 நிமிஷம் தான் மீட்டிங் கொடுத்தாங்க, ஆனா 1 மணி நேரம் 48 நிமிஷம் என் கூட ஸ்பெண்ட் பண்ணி இதெல்லாம் கேட்டுட்டு கடைசியில் ரொம்ப கோவப்பட்டு நீங்க வெளியே போயிடுங்க அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் வந்துடுறேன். அடுத்த நாள் காலையில பூங்குன்றன் வந்து அம்மா உங்களை வர சொல்லியிருக்காங்கன்னு திருப்பி வர சொல்லி ஒரு பார்ட்டியில மெம்பர்ஷிப் கார்டு கொடுக்குறாங்க. எனக்கா பயங்கர சந்தோஷம். உங்களுடைய அட்வைஸை பேஸ் பண்ணி கட்சியில வந்து ஒரு IT wing ஆரம்பிக்கிறோம் அப்படின்றாங்க. ரொம்ப நன்றிம்மா, என்னால் என்ன பண்ண முடியுமா, இன்னைக்கு எனக்கு கார்டு வேற கொடுத்துட்டீங்க, ஒரு தொண்டை நான், no no you will be heading the IT wing அப்படின்றாங்க. அம்மாக்கு அந்த ஒரு விஷன் நான் சொல்றேன், ஒரு சின்ன ஒரு நடந்த ஒரு சம்பவம், இந்த டாபிக் நான் பேசவே வரல, நீங்க கேட்டதுனால.
ஒரு லீடர்ஷிப்னா ஒரு விஷன் வேணும். எனக்கு ஒரு விஷயம் தெரியாதுன்னா தெரிஞ்சவங்க கிட்ட அதை விட்டுட்டு போயிடணும், சரிங்களா? அம்மா என்ன பண்றாங்க, ரெண்டு பேரை கூப்பிடுறாங்க. நான் பேர் சொல்ல விரும்பல. இவர் பேர் Aspire Swaminathan. இவருடைய அறிவுரையின்படி நம்ம வந்து கட்சியில ஐடி விங்னு ஒன்று ஆரம்பிக்கிறேன், அவரு தான் செயலாளராக நியமிச்சிருக்கேன், கொஞ்சம் அனௌன்ஸ் பண்ணிடுங்க அப்படின்றாங்க. சரிம்மா, ப்ரெஸ் ரிலீஸ்லாம் ரெடியா இருக்குமா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. கொஞ்சம் உட்கார படிக்க சொல்லுங்க, படிச்சு காமிங்க அப்படின்றாங்க. எடுத்து படிக்கிறாங்க. இன்று முதல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு என்ற ஒரு புதிய பிரிவு உருவாக்கப்படுகிறது. அம்மா கேட்குறாங்க, Mister Swaminathan, is the translation correct for an IT விங்னா? Yes, perfectly correct ma'am அப்படிங்கிற நான். அதன் மாநில செயலாளராக திரு Aspire கே Swaminathan MP அவர்கள் நியமிக்கப்படுகிறார். கழக உடன்பிறப்புகள் அனைவரும் அவருக்கு ஒத்துழைக்க வேண்டும். அந்த மாதிரி எதுவும் no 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 no. இளைஞரணி மாநில செயலாளர், பாசறை மாநில செயலாளர், ஐடிக்கு மாநிலம் எல்லாம் கிடையாது, செயலாளர் தான். அவர் இங்க டி நகர்ல நடிச்சாருன்னா டெக்சாஸ் வரைக்கும் போய் விழும். ஏன்னா அந்த விஷன் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அப்படிதான் அது ஒரு குளோபலா பார்த்தாங்க அவங்க அந்த ஐடி விங்க. இங்க நம்ம என்ன பண்ணோம், வந்த உடனே அஞ்சா பிரிக்கிறது, ஆறா பிரிக்கிறது. அதுவும் என்ன சென்னை மண்டலம், உலகத்துல எவனை கேளுங்க சொல்லுவான் சென்னை மண்டலம்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டுன்ட்டு. இங்க சென்னையில இருக்கக்கூடிய திருவள்ளூர் காஞ்சிபுரத்தை கொண்டு போய் நல்ல வேளை துபாயில சேர்க்கல, என்ன கோயம்புத்தூர்ல சேர்த்து விட்டாங்க. துபாயிலயும் வேற எங்கேயோ சேர்த்துருவாங்களோ பண்ண எங்கேயாவது உண்டாங்க. கோவை இங்க திருவள்ளூர்ல இருக்கிற ஒரு IT wing சொல்றான், நான் ஐடி விங்ல இருக்கேன் கோவை மண்டலத்துல, அங்க இருக்கிற தாசில்தார் கேட்கிற கோவை மண்டலம் எங்கடா பண்ற போடா அப்படின்ட்டு. இப்படிப்பட்ட கேவலத்திற்கு உட்பட்டார்கள் நம்மளுடைய நிர்வாகிகள் அனைவரும். இப்படி வந்து அதை பிரிச்சு கூறு போட்டு எனக்கு
சரி. இல்ல, சீக்கிரமா வந்து ஒரு தொண்டர்களால ஒரு தலைமை வந்து அதிமுக உருவாக்கப்படும்.
அப்படியே இந்த
உங்களை போன்றவர்களாம் தொடர்ந்து அதிமுக வந்து பணியாற்றணும். நீங்க உங்க கட்சி அப்படின்லாம் சொன்னீங்க, இல்ல இது இன்னும் நம்ம கட்சி தான். அம்மாவால நீங்க வந்து தேடி அழைத்து கொண்டு வரப்பட்டீங்க இந்த கட்சிக்கு. மற்றவங்க எல்லாம் போய் வாய்ப்பு கேட்பாங்க, உங்களை அழைத்து அந்த வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க.
பாஸ் ஒண்ணும் இல்ல பாஸ்,
அதனால இந்த கட்சியில் நீங்க தொடர்ந்து பயணிக்கணும்.
இல்ல பாஸ், இல்ல நான் ஏன் உங்க கட்சி, ஏன் உங்க கட்சி, இல்ல ஏன் உங்க கட்சின்னு சொல்லிட்டு அதோட நிறுத்திக்கிறேன் கேளுங்க. நீங்க வந்து உங்களை கட்சி விட்டு நீக்குறாங்க, நீங்க அப்புறம் வெப்சைட் எல்லாம் வச்சு என் கட்சி என் கட்சின்றீங்க, உங்களை தூக்கி 14 நாள் உள்ள வச்சிருக்காங்க சரியா? நான் பாட்டுக்கு என் கட்சி என் கட்சின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போறேன். சரிப்பா, சரி, வேறு வாய்ப்புக்கு நன்றி.